யாராவன் அரைக்குப்பனா இருப்பானாட்டு இருக்குது. தென்னை மரத்தில் எப்படி காய விட்டுருக்கிறான் பாரு. விவசாயம் பண்ண சொன்னா சோத்தை தின்னு போட்டு வீட்லேயே நல்லா மல்லாந்து பிடிச்சி படுத்து தூங்குவானாட்டு இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு தோட்டம் இருந்ததுன்னா ஜம்முன்னு மஞ்சளை போட்டு வருஷம் வருஷம் ஒரு அமௌண்ட்டை பார்க்கலாம். இவன்றான கேன குப்பாயினாட்ட படுத்து படுத்து தூங்குவானாட்டு இருக்குது.
ஐயோ, இந்த அளவுக்கு அங்கே வரான் இவன் வேற பேசியே கொள்வானே, விவசாயம் பண்ணலையே அதை பண்ணலையே அதை பண்ணலையான்னு. நம்ம கிணத்துல தண்ணியும் இல்லை ஒரு மயிரும் இல்லை. அதை சொன்னால் அந்த அறவை காட்டுக்கு புரியவும் புரியாது. இவனை எப்படி சமாளிக்கிறது? சரி வரட்டும் பார்த்துக்கலாம்.
என்றா மாப்பிள்ள, விவசாயமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? ஏன் தென்னை மரத்தில் காய விட்டுருக்குற? சென்டரில் ஏதாச்சும் மஞ்சள் கீது போடலாம்ல?
எங்கேயும் மாமா கிணத்துல தண்ணி கம்மியாக தாங்க மாமா இருக்குது. இந்த தென்னை மரத்துக்கு விட்றக்கே கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் எங்கேயும் மாமா விவசாயம் பண்ணுறது? சொசைட்டியில் லோன் கேட்டாலும் இப்போவா போவான்னு இழுக்கடிக்கிறானுங்க. அதான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்குங்க மாமா.
யாராவ நீ பொழைக்க தெரியாதானே இருக்கிற? இந்த முள்ளு மரமெல்லாம் இப்படி தோட்டத்துக்குள்ள இருந்துச்சுன்னா எப்படா விவசாயம் பண்ணுவ? இந்த முள்ளு மரம் தாண்டா நிலத்தடி நீரே உரியறது. இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு தான் அரசாங்கம் சொல்லிட்டு இருக்குது. நீ என்றானா கேனை நாட்ட அந்த முள்ளு மரத்தை வளர்த்திட்டு திரியிற?
மாமா நீ எதை வேணாலும் சொல்லு, முள்ளு மரத்தை பற்றி பேசாத. அதான் எனக்கு இப்போ சோறு போட்டிருக்கு.
என்றா சொல்ற? முள்ளு மரம் சோறு ஓடுதா? இது அரசாங்கம் அழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது, இது எப்படா சோறு ஓடு?
மாமா அந்த முள்ளு மரம் எப்படி சோறு போடுதுன்னா, பேட்டரிக்காரன்லாம் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த முள்ளை வெட்டிடுறானுங்க மாமா. ஒரு டன்னு 1000 ரூபாய்க்கு போகுதுங்க. இந்த முள்ளு மரம் பார்த்தீங்கன்னா எது தண்ணி எல்லாம் அதிகமாக தேவைப்படாதுங்க. உரமும் போட தேவையில்லைங்க. அதே ஆட்டோமேட்டிக்காக மழை பெஞ்சுன்னா அது வாட்டுக்கு வந்துருங்க. பாருங்க, இது காடு பூரா நம்ம முள்ளு மரம் தானுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இதே நீங்கள் மஞ்சள் போட சொல்கிறீங்க, மஞ்சள் போட்டால் களை எடுக்கணும், ஆளு கூலி கொடுக்கணும், தண்ணி அதிகமாக செலவாகுங்க. கூலி என்ன கம்மியாக கேட்குறானுங்க. காலையில் வந்தானுங்கன்னா மத்தியானம் போயிடுறானுங்க. அதுக்கே 1000 ரூபா கூலி கேட்குறானுங்க மாமா. இதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. இந்த முள்ளு மரத்தால் தான் நான் சாப்பிட்ருக்கேங்க மாமா.
அட அறவேக்காடு நாயே, இந்த முள்ளு மரம் தான் உனக்கு சோறு ஓடுதுங்கிறியே. இந்த முள்ளு மரத்தினால என்ன விளைவுகள் ஆகும் தெரியுமா? நிலத்தடி நீர் எல்லாமே உறிஞ்சுக்குண்டா. சுத்து வட்டாரத்துல 1 கிலோமீட்டருக்கு தென்னம்புள்ள எல்லாமே செத்து போயிருண்டா. இந்த முள்ளு மரம் எப்படி வந்துச்சு தெரியுமா? வெள்ளக்காரன் காலத்துல நம்மளுக்கு இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்கும் போது இதை விதையை தூவி விட்டு போயிட்டானுங்க, இந்தியாவில எந்த ஒரு விவசாயம் செழிப்பா இருக்கக்கூடாதுன்னு. அதுல வந்ததுதான் இந்த முள்ளு மரம். அதனாலதான் விவசாயம் பண்றவங்ககிட்ட எல்லாம் அரசாங்க கோரிக்கை வச்சு இந்த முள்ளு மரத்தை வெட்டுங்க வெட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நீங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. இதோட விளைவுகள் உனக்கு இப்ப தெரியாது, பின்னாலதான் நீ வெயில் காலத்துலதான் உனக்கு தெரியும். பார்த்துக்கிட்டே உங்க அப்பா அரை வயிறு கஞ்சி குடிச்சிட்டு கோமணத்தை கட்டிட்டு பாடுபட்ட தோட்டமுடா மாப்பிள்ள இது. ஒவ்வொரு தென்னம்பிள்ளையும் வைக்கும்போது எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பாரு தெரியுமா? நீ என்றானா இதெல்லாம் உன் கண் எதிராக அழியணும்னு நீ ஆசைப்படுவியாட்டு இருக்குது. சொல்றத சொல்லிட்ட மாப்பிள்ள, அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம்.
சரிங்க மாமா, நான் பார்த்துக்கிறேங்க மாமா.
சரி மாப்பிள்ள, நான் வர்றேன் மாப்பிள்ள.
சரிங்க மாமா.
ஆளையும் மண்டையும் பாரு, பொழைக்க தெரியாதவனா இருக்கிற கிறுக்கு கம்ம நாட்டி. முள்ளு மரத்தை வெட்டி சாப்பிட்றானாம். அவன் அவன் முள்ளு மரம் வளர்ந்தாவே ஐயோ அப்பான்னு வயிற்றுல வாயில் அடிச்சுக்கிறானுங்க. இந்த தென்னை மரத்தில் ஒழுங்கா பாதுகாத்தாவே அதுக்கு அதை விட 3 மடங்கு சம்பாதிக்கலாம். பொழைக்க தெரியாத நாய். சொல்ற எதுக்காச்சும் மண்டையாடுறானான்னு பாரு. சரிங்க மாமா வாமா. இவனுக்கெல்லாம் பட்டாதான் புத்தி வரும்.
அப்பா தலப்பா கட்டி தலையன் தொலைஞ்சிட்டான். ஏசியே கொள்றான், காதில் ரத்தமே வந்துட மாட்டேங்குது. வீட்டுக்கு தான் வந்து தொல்லை பண்ணுவான்னு பார்த்தா இப்போ இங்கே தோட்டத்துலேயும் வந்து தொல்லை பண்ணுறான். இவனை மாதிரி ஆளு இருக்கிறனால தான் இந்த விவசாயம் உருப்படாமல் இருக்குது. அவன் அவன் விவசாயம் பண்ண முடியாமல் இடத்த பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கான். நான் முள்ளு மரத்தை வளர்த்தி தான் வைக்கிறேன், அதுலேயும் பொறாமப்படுறானுங்க. இவன் மூஞ்சில் முழிச்சா கூட நல்ல சோறு கூட கிடைக்காது.
Over 1 month later.
மாமா மாமா, நீ சொன்ன மாதிரியே தென்னம்புள்ளையெல்லாம் காஞ்சி போச்சு மாமா. முள்ளு மரத்தையும் வெட்டிட்டு போயிட்டாங்க மாமா. அது வெட்டிட்டு போனாலும் நல்லா தலையுது மாமா. ஆனால் தென்னம்புள்ள காஞ்சி போச்சு மாமா. ஏதாவது வழி இருந்தால் சொல்லு மாமா.
சரி மாப்பிள்ள, முள்ளு மரத்துல ஒரு டன் எவ்வளோ கொடுத்த?
மாமா 1000 ரூபாய்க்கு போகுதுங்க மாமா. இன்னும் சேர்த்து கேட்டிருக்கானுங்க மாமா.
முள்ளு மரமே 1000 ரூபாய்க்கு போகுதுன்னா தென்னை மரம் 2000 ரூபாய்க்கு போகும். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மரக்கடைக்காரர் இருக்கிற, நாளைக்கு வந்து அறுக்க சொல்கிறேன்.
மாமா அந்த ஈர வெங்காயமெல்லாம் எனக்கும் தெரியுங்க. தென்னை மரம் காஞ்சி போச்சு, அது எப்படி செழிப்பாக்கலான்னு உங்களை கேட்டால் நீங்கள் அடியோட பிடுங்க சொல்கிறீங்க. அடியோட பிடுங்குறது எனக்கு தெரியாதுங்களாங்க மாமா.
இந்த ஈர வெங்காயம்னு இப்போ பேசுகிற இல்லை, அதைத்தான் நான் அன்னைக்கே நான் சொன்னேன். முள்ளு மரத்தெல்லாம் வெட்டிடுறா, தென்னம்புள்ள செத்து போயிரு நான் சொன்னேன். கேட்டையாடா நீயே? இன்னைக்கு வந்து ஈர வெங்காயம்லாம் எனக்கு தெரியும், தென்னம்புள்ளைய புடுங்க தெரியும்னு சொல்கிற. போ போய் அந்த முள்ளு வெளியிலே போய் படுத்துங்க. மக்களே, இது விவசாயிகள்லாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம விவசாயம் பண்ணுற நிலத்துல முள்ளு மரத்தை தப்பி தவறி பார்த்தீங்கன்னா அடியோடு அழிச்சிருங்க. இல்லைன்னா இவனுக்கு நடந்த பிரச்சனை தான் உங்களுக்கும்.